அப்போ கொஞ்சம் தஞ்சிக்கிட்டு தள்ளிக்கிறங்க. அப்ப
டீம் கேப்டன் ரெடியாப்பா?
அண்ணே கொஞ்சம் தள்ளிக்கிங்க அண்ணே, வெள்ளச்சட்டக்காரனே அண்ணே கொஞ்சம் வானே.
தம்பி இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வந்துடுறா, பேரை சொல்றா, அவர் போட்டு டோக்கன் போட்டு கொடுத்துருவாரு. அப்ப அவருங்க
அண்ணே டீம் கேப்டன் ரெடியா? மத்தவங்க கீழே உட்காந்துருங்க. Okay, time start. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வேங்க விரைவு வீர விளையாட்டு பேரவையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில அனல் பறக்க பொழுது பிறக்க ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சந்தோஷ் அவர்களது ராஜன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் புதுக்கோட்டை மாவட்டம் அந்த நார்த்தாமலை ஸ்ரீ முத்து மாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் அரைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக திருவெறும்பூரை சேர்ந்த செந்தில் AMK Pandya காலையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக TN 50.
அந்த காலை அடக்குவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் MK brothers Paladi Karuppar துணையோடு TN 55 பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக TN 55 bullet Murugan tea stall வழங்கும் 1 2 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு வேங்கிடாகுளம் காரியக்காரர் செம்மையா தேங்காவரி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் எக்கச்சக்கமான பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? அப்ப எந்திரிச்சுக்கிறீங்க, முன்னாடி படுத்த எந்திரிச்சுக்கிறீங்க. காளையா காளையர்களா பெருமை சேர்த்திடவா?
தம்பி ஒன்றும் அவசரம் இல்லை, நிதானமா விளையாடுங்க. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், என்னைக்குமே வெற்றி என்பது இன்றும் நாளும் எப்ப வேணாலும் வரலாம். அதனால வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிதானமா ஒன்றும் அவசரம் இல்லாம நல்லா வாழை கட்டி இழுத்து சுருட்டி சவட்டி விளையாடுங்க. தயவு செய்து வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சந்தோஷ் அவர்களது ராஜன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கடக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற புலிமலைப்பட்டியைச் சேர்ந்த சந்தோஷ் ராஜன் அவரது காலை அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் சேஸ் அவர்களை விழா கமிட்டி சார்பாக மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலத்தைச் சேர்ந்த மறைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் என்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற புலிமலைப்பட்டியைச் சேர்ந்த சந்தோஷ் ராஜன் அவரது காரி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தமலையைச் சேர்ந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலத்தைச் சேர்ந்த மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற திருவரம்பூரை சேர்ந்த செந்தில் AMK Pandya காலையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் MK Pradhan Pandi Karuppar துணையோடு TN 55 பேட்டை புலி நண்பர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
சார்பாக வருக வருகின்ற அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் வேங்கை வீர விளையாட்டு பேரவையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த புலிமலைப்பட்டியை சேர்ந்த சந்தோஷ் அவர்களது ராஜன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
SRT காய்கறி பொடியினுடைய உரிமையாளர் அண்ணன் சைசங்கர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற நார்த்தாமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே அனைத்து சுற்றுகளுக்கும் 13 சுற்றுகளுக்கும் 1 2 13 டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பித்த அன்பரசன் ஐயாக்கனு இளம் தொழிலதிபர் அவர்களுக்கும், குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்த ராமையா ஐயனார் வாடகை பாத்திர நிலையம் நிறுவனத்தார்களுக்கும், சீலிங் பெயின் வழங்கி சிறப்பித்த ஆரோக்கிய ஆனந்த் டெபினா இன்ஜினியர் ஒர்க்ஸ் சீலிங் பெயின் வழங்கி சிறப்பித்த நிறுவனத்தார்களுக்கும், எலக்ட்ரிக் கெட்டில் வழங்கி சிறப்பித்த மணி பகவதி எக்ஸ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், சில்வர் அண்டா வழங்கி சிறப்பித்த ராமச்சந்திரபுரம் எஸ் ராஜகோபால் நினைவாக காரிய ஓ செம்மையா சரண்யா அவர்களுக்கும், குக்கர் வழங்கி சிறப்பித்த மாதே ஆதவன் இந்திரஜி மாநில துணைத் தலைவர் தமிழ்நாடு தொழிலாளர் நல வாரியம் அவர்களுக்கும், சில்வர் குடம் வழங்கி சிறப்பித்த ராஜகணபதி ஸ்டோர்ஸ் பாத்திரம் நிறுவனத்தார்களுக்கும், மொபைல் வழங்கி சிறப்பித்த பிச்சன் நினைவாக சிவானி ஏஜென்சி நிறுவனத்தார்களுக்கும், தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்த காரியம் ஓ பச்சைமுத்து விவசாயி அவர்களுக்கும், தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்த தீரை ராமசாமி நினைவாக வேங்கை வீர விளையாட்டு பேரவை நிறுவனத்தார்களுக்கும்.
தம்பி, காயம் அதிகமா இருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறீங்க சார், கொஞ்சம் அதை பாருங்க சார். ஃபயர் சர்வீஸ் சார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு மதிய உணவு வழங்கி சிறப்பித்த திரு சைசங்கர் SRT காய்கறி மண்டி உரிமையாளர் அவர்களுக்கும், மதிய உணவு வழங்கி வழித்த சிங்கப்பூர் ஆட்டோ கேர் செல்வம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு பி சேட் அவர்களுக்கும், ராமையா ஐயனார் வாடகை பாத்திரம் நிலையம் தினேஷ்குமார் காலை உணவு வழங்கி மேடை வழங்கி சிறப்பித்தவர்களுக்கும், இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற புலிமலைப்பட்டியைச் சேர்ந்த சந்தோஷ் ராஜன் அவரது காரி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வடமாட்டிலும் சிறப்பு, பந்தய மாட்டிலும் சிறப்பு, வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டிக்கு என்று தனி சிறப்பை பெற்ற புலிமலைப்பட்டியைச் சேர்ந்த சந்தோஷ் ராஜன் அவரது காளை.
அந்த காளையை எப்படியும் பிடித்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ முத்துமாரியம்மனுடைய துணையோடு சத்தியமங்கலம் மறைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக திருவரம்பூரை சேர்ந்த செந்தில் AMK Pandya காளை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் MK brothers Paladi Karuppar துணையோடு TN 55 பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களே மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வாங்க. வீரர்களே மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கொம்பன் காளையினுடைய உரிமையாளர் அவர் சரவணன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கொம்பன் காளையினுடைய உரிமையாளர் சரவணன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் எக்கச்சக்கமாக வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டியை சேர்ந்த சந்தோஷ் ராஜன் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தமலை சேர்ந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கல மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா ஆலங்குடி ஒன்றியம் வேங்கடக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாக 3ஆம் ஆண்டு சீரும் சிறப்போடு அரசு விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காளை வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல வடு எங்க பாத்துருவோம்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே நார்த்தமலை சின்ன ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலத்தைச் சேர்ந்த மறைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு பரிசுகள் ஒன்றல்ல இரண்டல்ல 17 பரிசுகள் மற்றும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக எங்கேயுமே தமிழ்நாட்டில் எங்கேயுமே இதுவரை 17 பரிசு எங்கேயுமே வழங்கியதில்லை. அந்த 17 பரிசு வழங்கிய சிறப்பித்த புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கடகுளத்தைச் சேர்ந்த கிராம பொதுமக்களுக்கும் வேங்கை வீர விளையாட்டு கழகத்தின் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை உத்தாய் கொள்கிறோம். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 12,001. அந்த 12,001 பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, நார்த்த மலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலத்தைச் சேர்ந்த மறைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவோம்? பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக திருவரம்பூரை சேர்ந்த செந்தில் AMK Pandya காலையை வாடிவாசல் அடியில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்கு திரு AVR travels AJR travels உரிமையாளர் திரு அருள் சேசுராஸ் அவர்களை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். எங்க பாத்திரம் பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலை பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தமலையைச் சேர்ந்த ஸ்ரீ முத்துமாரி துணையோடு சத்தியமங்கலத்தைச் சேர்ந்த மறைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை மிக சிறப்பான முறையில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற Prabhakaran Kalaikkoodam PK Media Kalaiyar கோவில் நிறுவனத்தார்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாய் கொள்கிறோம். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே நார்த்தமலை என்றாலே ஸ்ரீ முத்துமாரியம்மனுடைய துணையோடு சத்தியமங்கலத்தைச் சேர்ந்த மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற புலிமலைப்பட்டியை சேர்ந்த சந்தோஷ் ராஜன் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தமலை ஸ்ரீ முத்துமாரியம்மனுடைய துணையோடு சத்தியமங்கல மறைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்கள் பரிசு தொகையில் ஒன்றல்ல இரண்டல்ல 17 சிறப்பு பரிசுகள் மற்றும் பரிசு தொகை 12,001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். வேங்கடகுளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாக பரிசு தொகை ரூபாய் ஒன்றல்ல இரண்டல்ல 12,001, சிறப்பு பரிசுகள் 17,000 17 பரிசுகள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஜெய்சங்கர் SRT காய்கறி மண்டி உரிமையாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தமலை சேர்ந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக வீரர்களே பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். அத்தை தம்பி பார்த்து போ, நிதானமா விளையாடுங்க தம்பி. தம்பி தூக்குங்க அவரா சார், கொஞ்சம் தூக்குங்க சார். தம்பி விழா கமிட்டி உள்ள போங்க, ஃபயர் சர்வீஸ் பாருங்க சார். தம்பி சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம், ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் உள்ள இறங்கிக்கலாம், கையை தூக்கிட்டு இறங்கிருங்க. ரெண்டு பேரும் காயப்பட்டா ரெண்டு பேரும் இறங்கிருங்க தம்பி. ரெண்டு பேரும் வெளியில போயிட்டாங்கன்னா ரெண்டு பேரும் இறங்கிக்கலாம் தம்பி. அங்க விழா கமிட்டி அங்க கொஞ்சம் பாருங்க. ரெண்டு பேரும் காயப்பட்டா ரெண்டு பேரும் இறங்கிக்கலாம் தம்பி. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் தம்பி சப்ஸ்டியூட் இறங்கிட்டீங்களா? ரெண்டு பேரும் இறங்கிட்டீங்களா? கையை தூக்கிட்டு இறங்கிருங்க. ஒருத்தர் இறங்கிருக்கிறா? சரி, கையை தூக்கிட்டு இறங்கிருங்க. ரைட், நிதானமா விளையாடுங்க தம்பி, ஒன்னும் அவசரம் இல்லை. கடைசி 2 நிமிடம். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்த மலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கன்று தனி சிறப்பை பெற்றார். வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்றார் புலிமலைப்பட்டியை சேர்ந்த சந்தோஷ் ராஜன் அவரது காரி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நார்த்தமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடங்கள். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாடு புலிமலை பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தமலைக்கு பெருமை சேர்த்திடவா, முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலத்தைச் சேர்ந்த மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள்ளம் வந்து கொண்டிருக்கின்ற வேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திட புலிமலைப்பட்டியை சேர்ந்த சந்தோஷ் ராஜன் அவரது காரி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அப்ப சத்தியமங்கலம் மறைக்காலை நண்பர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசை பிடிச்சலுங்க. தற்சமயம் சிறப்பாக விளையாடி இறுதி நேரங்களில் வெற்றி வாய்ப்பை இழந்த புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.